வணக்கம் நண்பர்களே. 2025 அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் சுபகிரகமான குருவானது அதிசார கதியில் கடகராசிக்கு பயிற்சியாகி ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு உச்ச நிலையில அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வரும். இது வந்து குருவினுடைய அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு இந்த அமைப்பானது செயல்பட்டுட்டு இருக்கும். குரு பயிற்சி அப்படிங்கிறது அடுத்த வருடம் ஜூன் மாதம் தான் இருக்குது. அதுக்கு இடையில இந்த இடைப்பட்ட காலங்களில் குருவானது முன்னோக்கியும் பின்னோக்கியும் மாறி மாறி இந்த காலகட்டங்களை சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதுலேயும் குறிப்பிடத்தக்க வகையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே குருவான இந்த காலகட்டங்களை சஞ்சாரம் செய்துட்டு வருது. பொதுவாகவே ஒரு சுப கிரகமானது உச்சம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இந்த குருவினுடைய மாற்றமானது எல்லா ராசிகளுக்குமே ஒரு குறிப்பிடத்தக்க வகையில நன்மைகளை எடுத்து செய்யும். அதுல குறிப்பாக சில ராசிகளுக்கு நல்ல அற்புதமான பலன்களையும் கொடுக்குது. சில ராசிகளுக்கு கொஞ்சம் விபரீதமான வகையில யோகங்களை ஏற்படுத்தும். பட் எப்படி பார்த்தாலும் எல்லா ராசிகளுக்குமே இந்த காலகட்டங்களை ஏதோ ஒரு வகையில நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசி ரீதியாகவும் பொருந்தும், லக்ன ரீதியாகவும் அது பொருந்தும். இனி உங்களுடைய ராசிக்கு அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி மேற்கொண்டு பார்க்கலாம். மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவானது அதிசார கதியில ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து செயல்பட்டு வரும். ஜென்ரலாகவே 4ஆம் இடம் அப்படிங்கிறது குருவுக்கு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாக கருதப்படுது. ஸோ உண்மையிலேயே மேச ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்பவுமே அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மேஷம் அப்படிங்கிறது ஏழரை சனியோட ஆரம்பத்தில் இருக்கு. இந்த மாதிரியான நேரங்களில் குருவினுடைய பலம் ராசிக்கு அதிகரிக்கும் பொழுது இது ஒரு சாதகமான அமைப்புகளை தான் ஏற்படுத்தும். இப்போ இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்களுக்கு சுப விசேஷங்கள் காரியங்கள் அதிகரிக்கும். அவங்கவுங்களுடைய வயது நிலைக்கு ஏற்ப ஒரு நல்ல விசேஷமான காரியங்களை எதிர்பார்க்கலாம். அண்ட் குறிப்பாக இந்த அமைப்பானது மேசராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு அமைதி பெறக்கூடிய நிலையும் சுகம் பெறக்கூடிய நிலைகளையும் செயல்பட்டுட்டு வரும். பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் வகையில் ஒரு நல்ல மாற்றங்களையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு வாகன சுகங்கள் அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக அமையுது. பொதுவாக இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சது அப்படின்னா நிறைய பேருடைய கவனமானது இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்து பத்துகளை கொடுத்துக்கிட்டு வேற ஏதாவது ஒரு மாற்றி அமைக்கலாமா அப்படிங்கிற சிந்தனைகளுக்குள்ள மூழ்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு நல்ல முறையில் கை கூடுவதற்கான ஒரு அமைப்பாக இந்த காலகட்டமானது அமையுது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். குழந்தைகளோட வாழ்க்கை நிலையில முன்னேற்றங்களை பார்க்கலாம். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சிறப்பான அமைப்புகள் ஏற்படுது.
வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம். சமுதாயங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து போன்ற விஷயங்கள் உயர்வதை பார்க்கலாம். அதே போல தொடர்ந்து தடைபட்டு வரக்கூடிய காரியங்கள் தடையில்லாமல் செயல்படுவதை இந்த காலகட்டங்களில் பார்க்கலாம். பெற்றோர்கள் வழி உறவுகள் மூலமாக ஒரு நல்ல அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இப்படி மேசராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்க வயது நிலைக்கேற்ப பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள் உண்டு. ஏழரை சனி மட்டும் இல்லை அப்படின்னா இது முழுமையான அற்புதங்களை வழங்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லிடலாம். பட் மேசராசிக்கு ஏழரை சனியும் செயல்பட்டு இருக்கிறதுனால இது ஏழரை சனி இருந்தாலும் கூட உங்களுக்கு சாதகமான நற்பலன்களை வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சு வருது. ஸோ இது மேசராசிக்காரங்களுக்கு உண்மையில ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கலாம். மிதுனம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து குருவனுடைய அமைப்பானது செயல்பட்டு வருது. பொதுவாக ரெண்டாம் இடத்துல குருவனுடைய அமைப்பு சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அதில் உச்சம் பெற்ற நிலையில செயல்படும் போது அது இன்னும் கூடுதல் சிறப்புகளையே கொடுக்குது. அதனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம்னே சொல்லலாம். போட்டி பொறாமைகள் முழுமையாக விலகும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இருந்து வந்த சிரமங்கள் குறையும். நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் அமையும். ஜென்ம குருவால மனமானது ஒரு பற்றற்ற நிலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கும். நம்மளை விட்டு எல்லாமே போற மாதிரியும் நம்ம தனிமையாக்குற மாதிரியும் ஒரு ஃபீலிங்கை கொடுத்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மன ரீதியான சங்கடங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் முழுமையாக விலகும். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். மனசில் ஒரு தெளிவான சிந்தனைகள், அடுத்தடுத்த கட்டத்திற்கான உத்திகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். காரியங்களில் ஒரு நல்ல செயல்திறனை பயன்படுத்த முடியும். எல்லாமே மந்தமாகவே தடை தாமதமாகவே போயிட்டு இருக்கேன்னு மனசுக்கு ஒரு விதமான பயம் பதற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இனி பெருசாக உங்களுக்கு இருக்காது. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஜானேர்னா மனசு இருக்குதுங்கிற நிலைமை தான். இருந்தாலும் எப்படியோ எல்லா விஷயமும் சமாளித்து கொண்டு தான் இருக்காங்க. ராசி நிலைகள் இந்த கிரக அமைப்புகள் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோ தொடர்ந்து அவங்களுக்கு செயல்பட்டு வருது. எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் செயல்பட்டு வருது. இல்லாமல் பெருசாக நல்லதுன்னு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த குருனுடைய மாற்றமானது உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த குரு பெயர்ச்சி என்பது மிதுன ராசிக்கு ரொம்பவுமே ஒரு சாதகமான அமைப்பை கொடுக்குது. அதனுடைய ஒரு முன்னோட்டமாக இந்த காலகட்டங்களை நீங்க எடுத்துக்கலாம். ஒரு குறுகிய காலகட்டங்கள்லேயே அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி மாறப்போகுது அப்படிங்கிற இந்த காலகட்டங்களை நீங்க புரிஞ்சுக்க முடியும். இப்ப குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இந்த காலகட்டங்களை பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ஒரு ரசனையான நிலைகளை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் காலகட்டங்கள் கூடி வருவதை எதிர்பார்க்க முடியும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் காரியங்கள் உண்டாகும். குறிப்பாக திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள்லாம் நல்லபடியாகவே இருக்கு. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பானது ஒரு முழுமையான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையுது.
Kanni ராசிக்கு 11ஆம் இடத்துல குருனுடைய சஞ்சாரம் Kanni ராசிக்கு செயல்பட்டு வருது. பொதுவாக லாபஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது ஒரு சாதகமான அமைப்புகளை தான் செயல்பட்டு வரும். அதிலும் ஒரு கிரகம் உச்சம் பெற்று செயல்படுவது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. அதிலும் சுப கிரகம் உச்சம் பெற்ற நிலைகளில் லாபஸ்தானத்துல செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு அருமையான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். அதனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகளை இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்க முடியும். சொத்து சுகங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். சேமிப்புகள் உயரும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தீரும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் காரியங்கள் இந்த காலகட்டங்கள் சுமூகமாக இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறவுகளுக்குள்ள நன்மதிப்புகள் உருவாகும். உடல் நலத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக முன்னேற்றங்களை பார்க்கலாம். பட்ட கஷ்டங்கள் எதுவுமே வீண் போகலை அப்படிங்கிற ஒரு நிலைகளை இந்த காலகட்டங்களை முழுமையாக உங்களால் பார்க்க முடியும். அவங்கவங்க நிலைகளுக்கு ஏற்ப அடுத்த கட்ட முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை நிச்சயமாக கண்கூடாக பார்த்து வருவீங்க. மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி சந்தோஷம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளை பலவிதமான சாதகமான அமைப்புகள் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமான வகையில் இருக்கு. உங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரங்கள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் உயர்வதை பார்க்கலாம். வெளி இடங்கள்ல இருந்து வந்த அலைச்சல்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் விலக ஆரம்பிக்கும். மற்றவர்களிடையே இருந்து வந்த போட்டா போட்டிகள், வெறுப்பு, விரோதம் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு சங்கடத்தையும் ஏற்படுத்தாது. சங்கடம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இப்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் ஒதுங்கி போகத்தான் செய்வாங்க. ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இது பல விதங்களில் ஒரு சாதகமான நிலைகளை கொடுக்குது. ஆன்மீக விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமாக இருக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க ஆன்மீக பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த காலத்தில் நம்ம என்ன புண்ணியம் செஞ்சோமோ நமக்கு இப்படி ஒரு நிலைகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல பார்த்தேன். அந்த மாதிரியான நற்பண்புகளை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது கன்னிராசிக்காரங்களுக்கு அமையுது. முழுக்க முழுக்க இந்த குருனுடைய அமைப்பு உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு சாதகமான நிலைகள் தான் செயல்பட்டுட்டு வரும். ஸோ கன்னிராசிக்கு இது ஒரு சிறப்பான அமைப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.